இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களாக தமிழகத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிறது கள்ளக்குறிச்சி விஷ சாராய மரணம். கிட்டத்தட்ட 38 பேருக்கு மேல் மரணமடைந்திருக்கிறார்கள். பாண்டிச்சேரி ஜிப்மரில், சேலம் அரசு மருத்துவமனையில், விழுப்புரத்தில், கள்ளக்குறிச்சியில் பல்வேறு மருத்துவமனைகளில் மரணத்தை தழுவியிருக்கிறார்கள். விஷ சாராயத்தை குடித்துவிட்டு சிகிச்சை பலனளிக்காமல் 38 குடும்பங்கள் இன்றைக்கு வீதியிலே நின்று கொண்டிருக்கிறது. 38 இளம் பெண்கள் தாலியை அறுக்கிறார்கள். அவருடைய பெற்றோர்கள், பிள்ளைகள் கதறி அழுகிறார்கள். கள்ளக்குறிச்சி மாவட்டம் எங்கும் மரண ஓலம் கேட்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் எங்கும் அபலை பெண்கள் சிந்துகின்ற இரத்த கண்ணீர் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் காரணம் இன்றைக்கு தமிழகத்தை ஆள்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின், அவருடைய கையிலே இருக்கின்ற உள்துறை. இந்த உள்துறையுடைய கையாளாகா தனம், தன்னை மிகப்பெரிய வலிமையான தலைவர் என்றும் மணிப்பூர் மக்களுக்காக கொக்கரிக்கின்ற முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அவருடைய சகோதரி கனிமொழி சொன்னார், தமிழ்நாட்டிலே தான் இளம் விதவைகள் அதிகம் இருக்கிறார்கள், அதற்கு காரணம் டாஸ்மாக் மதுபானங்கள் என்று. அரசு மதுபானங்களே இளம் விதவைகளை அதிகப்படுத்தியது என்று பேசிய கனிமொழி இன்றைக்கு திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர். நாடாளுமன்ற மாநிலங்களவை, மக்களவை 2 சபைகளுக்கும் சேர்த்து அவர்தான் திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவர். இன்றைக்கு அதிமுக ஆட்சி நடக்கின்ற பொழுது இதே கனிமொழி பேசியதுதான் தமிழ்நாட்டிலே இளம் விதவைகள் அதிகம் இருப்பதற்கு காரணம் டாஸ்மாக் மதுபானங்கள், ஆகவே டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும் என்று சொன்னார். சரி, இவர்கள் டாஸ்மாக் கடைகளைத்தான் மூடவில்லை, ஆனால் டாஸ்மாக் கடைகளை மிஞ்சுகின்ற வகையில் தமிழகம் எங்கும் விஷ சாராயம் ஆறாக பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டிருக்கிறது. சென்ற ஆண்டில் தான் மரக்காணத்திலும் மதுராந்தகத்திலும் விஷச்சாராயத்தை குடித்து 30 பேருக்கு மேல் மரணமடைந்தார்கள். இன்றைக்கு விக்கிரவாண்டி தொகுதியிலே போய் பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் டாக்டர் ஐயாவை பற்றியும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பற்றியும் அவதூறாக பேசிக் கொண்டிருக்கின்ற பொன்முடி உடனிருந்தவன் மரக்காணத்திலே விஷச்சாராயம் விற்பனை செய்தான். திமுகவை சார்ந்தவன். அவன் விற்ற விஷச்சாராயத்தை குடித்துவிட்டு 20 குடும்பத்தை சார்ந்தவர்கள் மரணமடைந்தார்கள். 20 பேர் மரணமடைந்தார்கள். அவற்றை எல்லாம் மறைத்து விட்டு பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது போய் புழுதிவாரி தூட்டிக் கொண்டிருக்கின்ற பொன்முடி இன்றைக்கு அமைச்சராக இருக்கிறார். கள்ளக்குறிச்சியிலே மிகப்பெரிய கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இறப்பின் எண்ணிக்கையை கூட குறைத்து தான் இந்த அரசு சொல்கிறது என்று குற்றச்சாட்டு எழுகிறது. என்ன சொன்னது திமுக, அண்ணா திமுக உள்ளிட்ட கட்சிகள்? டாஸ்மாக் மதுபான கடைகளை திறந்து வைத்து இந்த நாட்டிலே இளைஞர்களை குடிக்கி அடிமையாக்கி தடுமாறாமல் நடைபோட வேண்டிய, கம்பீரமாக நடக்க வேண்டிய இளைஞர்களை தடுமாற்றத்துடன் நடக்க வைத்து, தள்ளாட வைத்து, தெருவோரத்திலே விழ வைத்த திமுக, அண்ணா திமுக அரசுகள் என்ன சொன்னது? டாஸ்மாக் மதுபான கடைகளை திறந்து அரசு மதுபானங்களை விற்பனை செய்யவில்லை என்றால் கள்ளச்சாராயம் பெருகிவிடும், கள்ளச்சாராயத்தை குடித்து மக்கள் இறந்து விடுவார்கள். ஆகவே மக்களை காப்பாற்றுவதற்காக நாங்கள் டாஸ்மாக் மதுபான கடைகளை திறந்து விட்டிருக்கிறோம். டாஸ்மாக் மதுபான கடைகள் மட்டும் என்ன ஆயில் வளர்க்கும் அமுதமா? டாஸ்மாக் மதுபான கடையில் இருக்கின்ற மதுவை குடித்தாலும் சாவார்கள், சற்று தாமதமாகும். விஷச்சாராயத்தை குடித்தால் உடனே மரணம் அடைந்து விடுவார்கள். டாஸ்மாக் மதுபானத்தை குடித்தால் ஒன்றும் கிடைக்காது, விஷச்சாராயத்தை குடித்தாலாவது 10 லட்சம் ரூபாய் கிடைக்கும் என்று மக்கள் நினைக்க வேண்டிய ஒரு மோசமான நிலைமைக்கு மக்களை தள்ளிய திமுக அரசு, அதனுடைய முதலமைச்சர் ஸ்டாலின், உள்துறைக்கு பொறுப்பேற்றிருக்கின்ற முதலமைச்சர், இந்த மரணத்திற்கு பொறுப்பேற்க வேண்டியது தமிழக முதலமைச்சர் என்று ஆணித்தரமாக அடித்து கூறியிருக்கிறார் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்கள். விஷச்சாராயத்திற்கு எதிராக போராடுகின்ற தலைவர் மதுபான கடைகளை மூட வேண்டும், டாஸ்மாக் மதுபான கடைகளை மூட வேண்டும், போதைப் பொருட்களை முற்றிலும் ஒழிக்க வேண்டும் என்று போராடுகின்ற தலைவர் டாக்டர் ஐயாவை ஜாதி தலைவர் என்று பேசுவார் திருமாவளவன் பேசுவார், கலைஞருடைய பிள்ளை ஸ்டாலின் பேசுவார், ஜெகத் ரட்சகன் பேசுவான், பொன்முடி பேசுவான், கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த முத்தரசன் பேசுவான், பாலகிருஷ்ணன் பேசுவான். பேசுவதற்கென்று ஒரு வாடகை வாயன்கள் கூட்டம் வரும். ஆனால் இந்த விஷச்சாராய மரணத்திற்கு காரணம் திமுக முதலமைச்சர், உள்துறையை கையிலே வைத்திருக்கின்ற முதலமைச்சர் என்று சுட்டு விரல் நீட்டி பேசுவதற்கு இந்த நாட்டிலே திருமாவளவனுக்கு தைரியம் இருக்கிறதா? பாலகிருஷ்ணனுக்கு துணிச்சல் இருக்கிறதா? வெறும் கண்டனம் தெரிவித்து விட்டு அதற்காக இரங்கல் தீர்மானம் போட்டுவிட்டு அடுத்த நிமிடம் நழுவி செல்லக்கூடிய இவர்கள் தான் தமிழ்நாட்டிலே தன்னை பெரிய அரசியல் தலைவர் என்று காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். நடந்தது மிகப்பெரிய கோர மரணம் மட்டுமல்ல, அது கொடுமையான கொலை. கள்ளக்குறிச்சியில் நடந்திருக்கிறது விஷச்சாராயம் குடித்ததால் ஏற்பட்ட மரணம் அல்ல, விஷச்சாராயத்தை அந்த மக்கள் மத்தியிலே திணித்து அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் இன்றைக்கு நடுநிலையாளர்கள் குற்றம் சாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அரசு அதிகாரம் என்ன செய்தது? ஆட்சியாளர்கள் என்ன செய்தார்கள்? காவல்துறை என்ன செய்தது? அந்த பகுதியிலே கள்ளச்சாராயம் மிகப்பெரிய அளவிலே நடமாடுகிறது என்று சொன்னால் போலீஸ் துறைக்கு தெரியாமல் நடமாடியதா? திட்டமிட்டே போலீஸ் துறை அந்த பகுதியிலே கள்ளச்சாராய வியாபாரத்தை ஊக்குவித்ததா? அல்லது காவல்துறையின் கைகளை யாராவது கட்டி போட்டார்களா என்று எந்த நேர்மையான விசாரணையாவது இந்த அரசு நடத்துமா?
மக்கள் மத்தியிலே நேர்மையான விசாரணை நடத்துவார்களா? நடத்த மாட்டார்கள். ஒரு விசாரணை கமிஷன் போடுவார்கள், கண் துடைப்புக்கு 4 நாள் விசாரிப்பார்கள். அதற்கு பிறகு அந்த விசாரணை கமிஷன் முடக்கப்பட்டுவிடும். தஞ்சை மாவட்டத்திலே அரசு மதுபான கடையிலே மதுவை வாங்கி குடித்துவிட்டு 2 பேர் மரணமடைந்தார்கள். மதுபானத்திலே சைனைடு கலந்திருந்தது என்று ஆய்வு அறிக்கை சொன்னது. அது சம்பந்தமாக விசாரிப்பதற்கு ஒரு குழுவை அமைத்தார்கள். அந்த குழுவுடைய விசாரணை என்ன ஆனது என்று இன்று வரை யாருக்கும் தெரியாது. அது சிதம்பர ரகசியமாக இருக்கிறது. இதுதான் இந்த அரசினுடைய மோசமான செயல்பாடு. இந்த லட்சணத்தில் இவர்கள் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற்று விட்டோம் என்று மாறுதட்டுகிறார்கள். இவர்களை நம்பி நம்பி ஏமாந்து ஏமாந்து ஓட்டு போட்டு இந்த மக்கள் விஷச்சாராயத்தை குடித்து பலியாகி கொண்டிருக்கிறார்கள். இந்த லட்சணத்தில் இவர்கள் விக்கிரவாண்டி தொகுதியில் வேறு வெற்றி பெறப் போகிறார்களாம். அதற்காக 10 அமைச்சர்கள் விக்கிரவாண்டி தொகுதியிலே முகாமிடுகிறார்களாம். முகாமிட்டு என்ன கிழிக்கப் போகிறீர்கள்? இங்கே விஷச்சாராயத்தை விலைக்கு விற்றார்கள், அங்கே இலவசமாக கொடுப்பார்கள் தேர்தல் முடியும் வரை. அதை தவிர அந்த அமைச்சர்கள் என்ன சாதித்து கிழிக்கப் போகிறார்கள்? அதைத்தானே பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா கேட்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கேட்கிறார். விழுப்புரம் தொகுதியிலும் எதையும் சாதிக்கவில்லை, கள்ளக்குறிச்சியிலும் எதையும் சாதிக்கவில்லை. கிட்டத்தட்ட பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டதுதான் மிச்சம். டாஸ்மாக் கடையிலே மதுபானத்தை வாங்கி குடித்திருந்தால் இந்த நிலைமை வருமா? ஏன் டாஸ்மாக் கடையில் விற்கின்ற மதுபானங்கள் மட்டும் என்ன ஆயில் வளர்க்கும் அமுதமா? அதுவும் மரணத்தை தான் பெறும். ஒரு நல்ல மருத்துவரிடம் போய் மருத்துவ பரிசோதனை செய்தால் டாக்டர் என்ன சொல்கிறார்? விஷச்சாராயத்தை குடிக்காதீர்கள், அது மரணத்தை தரும். கள்ளச்சாராயத்தை குடிக்காதீர்கள், அது உங்கள் காலத்தை குறுக்கிவிடும். டாஸ்மாக் மதுபானத்தை குடியுங்கள், நீங்கள் 100 ஆண்டு காலம் வாழலாம் என்று எந்த டாக்டராவது சொல்கிறார்களா? இல்லையே. எந்த மதுவை குடித்தாலும் மரணம்தான். ஆகவே இந்த டாஸ்மாக் மதுபான கடைகளை திறந்து வைத்துவிட்டு டாஸ்மாக் மதுபானங்களை விற்பனை செய்த அரசுகள் சொன்ன காரணம், டாஸ்மாக் மதுபான கடை இல்லாமல் அரசு மதுபானங்களை விற்பனை செய்யவில்லை என்றால் கள்ளச்சாராயம் பெருகிவிடும் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு டாஸ்மாக் கடைகளும் பெருகி இருக்கிறது, கள்ளச்சாராயமும் பெருகி இருக்கிறது, விஷச்சாராயமும் பெருகி இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்று கேட்டால், இந்த சாராய ஆலை அதிபர்களுக்குள் நடைபெறுகின்ற போட்டி, சாராய ஆலை அதிபர்களுக்குள் நடைபெறுகின்ற அந்த மாஃபியாக்களுக்குள் இருக்கின்ற கோஷ்டி தகராறு. அரசு அனுமதியோடு SS Palanimanickam திமுகவை சார்ந்த முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர், ஜெகத் ரட்சகன் தற்போதைய MP, TR Balu, Kanimozhi, இவர்கள்லாம் மிகப்பெரிய சாராய ஆலை அதிபர்கள். இவர்கள் மட்டும்தான் அரசு அனுமதியோடு சாராய ஆலையை வைத்து சாராய விற்பனை செய்து தமிழக அரசுக்கு விற்பனை செய்து அதை அரசு கொள்முதல் செய்து பல ஆயிரக்கணக்கான கோடிகளை ஒவ்வொரு ஆண்டும் வருமானத்தை ஈட்ட வேண்டுமா? திமுகவில் இருக்கின்ற மற்றவர்கள் எல்லாம் இன்னும் இளிச்சவாயன்களா?
என்றேதான் திமுகவுடைய கள்ளக்குறிச்சி பகுதியில் இருக்கின்ற சில முக்கியமான தலைவர்கள் அவருடைய ஆதரவுடன் தான் கள்ளச்சாராயம் கள்ளக்குறிச்சி பகுதியிலே அமோகமாக விற்பனை செய்யப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட திமுகவுடைய அரசு அங்கீகாரம் பெற்ற சாராய ஆலை அதிபர்களுக்கும் அது சட்டபூர்வமான சாராயம் தயாரிப்பவர்களுக்கும் சட்டவிரோதமாக சாராயம் தயாரிப்பவர்களுக்கும் நடந்த போட்டியிலே நடந்த மிகப்பெரிய கொடுமை, இன்னும் சொல்ல போனால் அது கொலை. சாராய வியாபாரிகளுக்குள் நடந்த போட்டி மனப்பான்மையால் டாஸ்மாக் மதுபானங்களை விட அதிக போதை தரும் கள்ளச்சாராயம் என்று மக்கள் மத்தியிலே காட்டுவதற்காக அதற்காக பல ரசாயன பொருட்களை கலந்து பல வேதிப்பொருட்களை அளவுக்கு அதிகமாக கலந்ததன் விளைவாக அதை குடித்தவுடன் மரணமடைந்திருக்கிறார்கள். 40 பேருக்கு பக்கமாக, கிட்டத்தட்ட 40 பேரை தாண்டிவிடும் என்று சொல்கிறார்கள். நூற்றுக்கணக்கானவர்கள் மருத்துவமனையிலே சிகிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இந்த மோசமான விளைவுகளுக்கெல்லாம் காரணம் இன்றைய திமுக அரசின் தவறான மது கொள்கை. பூரண மதுவிலக்கை அமுல்படுத்தாமல், காவல்துறைக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து மதுவை கட்டுப்படுத்தாமல் தமிழகத்திலே சாராய மரணங்களை தடுப்பது என்பது இனி இயலாத காரியம் என்பது கடந்த 2 ஆண்டுகளாக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற விஷ சாராய மரணங்கள் நாட்டு மக்களுக்கு எடுத்துக்காட்டுக் கொண்டிருக்கிறது என கூறிக்கொண்டு, இனியும் இந்த தமிழக அரசை நம்பினால், திமுகவை நம்பினால், அண்ணா திமுகவை நம்பினால் எதிர்காலத்தில் சாராயம் குடித்து இறப்பவர்களின் எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்கும். இதை நிறுத்த வேண்டும் என்றால் இந்த 2 கட்சிகளையும் மக்கள் நிராகரிக்க வேண்டும் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.